கும்பகோணத்தில் கட்டுமான பொருட்கள் விற்பனை செய்யும் கடையில் வேலை பார்த்து வந்த வடமாநில தொழிலாளர்கள் 2 பேர் அரசால் தடை செய்யப்பட்ட குட்காவை பதுக்கி வைத்து விற்பனை செய்து வந்துள்ளது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கும்பகோணத்தில் தமிழக அரசால் தடை செய்யப்பட்ட குட்காவை விற்பனை செய்து வந்த வடமாநிலத்தைச் சேர்ந்த இருவரை போலீசார் கைது செய்துள்ளனர். அவர்களிடமிருந்து 550 கிலோ குட்காவை பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. கும்பகோணத்தில் இருசக்கர வாகனத்தில் ரோந்து பணியில் ஈடுபட்ட டெல்டா போலீசார் மோட்டார் சைக்கிளில் கடை கடையாக குட்கா விற்பனை செய்து வந்த வடமாநில இளைஞர்களை கண்டுபிடித்து கிழக்கு காவல் நிலையத்தில் ஒப்படைத்தனர். அவர்களிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் ராஜஸ்தான் மாநிலத்தை சோர்ந்த ஜானுராம், பரஸ்ராம் என்பதும் கும்பகோணம் துக்கம்பாளையம் தெருவில் உள்ள கட்டுமான பொருட்கள் விற்பனை செய்யப்படும் கடையில் வேலை பார்த்து வருவதும், வெளி மாநிலங்களில் இருந்து குட்காவை கடத்தி வந்து கடையில் பதுக்கி வைத்து விற்பனை செய்து வந்ததும் தெரியவந்தது.